பாலியல் வன்முறை வன்கொடுமைகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இது எடப்பாடியாரின் ஆர்ப்பாட்டம். சிறுமிகளுக்கும் பெண்களுக்கும் எதிராக நடைபெறும் பாலியல் பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. விடியா திமுக ஆட்சியில் பள்ளி பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. திமுக ஆட்சி என்றாலே நாட்டு மக்களுக்கும் குறிப்பாக பெண்களுக்கும் நிம்மதி இல்லை. பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்களுக்கு நிம்மதி இல்லை. போராட்டம் இது போராட்டம். பெண்களை பாதுகாக்க அண்ணா திமுக போராட்டம். அதெல்லாம் அனுமதிக்க முடியாது சார், அதெல்லாம் அனுமதிக்க முடியாது. கீழே வரும்போது அரெஸ்ட் பண்ணுங்க. நாங்க கீழே வரும்போது அரெஸ்ட் பண்ணுங்க, தப்பு இல்லை.
அவன் சொல்கிறான், அந்த சார் யார் என்ற கேள்விதான் இன்று இந்த ஆர்ப்பாட்டம். அந்த முக்கியமான சார் யார்? அவர் ஆளுங்கட்சியை சேர்ந்தவரா அல்லது ஆளுங்கட்சியில் முக்கியமான பங்கு வகிப்பவரா அல்லது சட்டத்தில் அதை கொண்டு வந்து செய்ய வேண்டும். அதே போல ஒரு கேஸ் போட்டா அந்த எஃப்ஐஆர் உடனே வெளியே வர வரக்கூடாது. அதுவும் இந்த பாலியல் சம்பந்தப்பட்ட கேஸு, போக்சோ சம்பந்தப்பட்ட கேஸுகளுக்கெல்லாம் அந்த எஃப்ஐஆருடைய உண்மைத்தன்மை வெளியே வந்தாலும் நாம நம்முடைய கோஷத்தை போட்டு நாம் வந்து நம்முடைய எதிர்ப்பை தெரிவிப்போம். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். ஆமா, நம்முடைய அண்ணன் எடப்பாடியுடைய வற்பு அவருடைய ஆணைக்கு இணங்க நாம் இந்த கண்டனத்தை பதிவு செய்து இந்த ஒன்றிய பெருந்தலைவர், மாநில ஒன்றிய பெருந்தலைவர் அன்பிற்குரிய நம்முடைய வேலாயுதம் அவர்கள் கோஷம் எழுப்புவார்கள். நீங்கள் எல்லோரும் ஏன் இந்த பயம், எதுக்கு இந்த பயம்? ஜனநாயகத்துல எங்களுடைய கடமையை நாங்கள் செய்யறோம், மக்களுக்கு அதை தெரியப்படுத்துறோம். அதனால இதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். வேலாயுதம் அவர்கள் இப்போ.
ஒரு எச்சரிக்கை. இந்த நம்ம கிராமத்துல ஒரு பழமொழி.
என்ன என்ன?